நேத்து வரைக்கும் தான் இப்படித்தே ஆடுவியா? இவே வந்து தலைவரா வந்தா என்ன செஞ்சு முடியா நாட்டுக்கு?
தமிழக வெற்றி கழகம்னு ஒண்ணு ஒண்ணு இருக்காங்கல்ல, உங்க அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்களா?
தமிழக வெற்றி கழகம் வந்து சின்ன பயிர்களை வச்சு அவன் யூஸ் பண்றியா. நான் கட்சிக்காரன், DMK காரன், அதுக்குத்தே ஓட்டு போடுவேன்.
சரி, ஒருவேளை கூட்டணி அமையாம தமிழக வெற்றி கழகம் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அவனால விரல கூட சூப்ப முடியாது.
ஏன், எதனால சொல்றீங்க? அவங்களும் வந்து ஆட்சிக்கு நல்லது பண்றதானே வராங்க உள்ள.
நேத்து வரைக்கும் தான் இப்படித்தே ஆடுவியா? இவே வந்து தலைவரா வந்தா என்ன செஞ்சு முடியா நாட்டுக்கு?
ஆனா அடுத்த அஞ்சு வருஷத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து மக்கள் அவர் கையில கொடுத்தாங்க அப்படின்னு, விஜய் அவர்கள் கையில கொடுத்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்?
அவர் வந்து திரிஷா கூட இப்படி ஆடுவாரு, திரிஷா கூட இப்படி ஆடத்தே முடியும்.
ஆடாதீங்க, சொல்லுங்க.
நேத்து வரைக்கும் தான் இப்படித்தே ஆடுவியா? இவே வந்து தலைவரா வந்தா என்ன செஞ்சு முடியா நாட்டுக்கு?
தமிழக வெற்றி கழகம்னு ஒண்ணு ஒண்ணு இருக்காங்கல்ல, உங்க அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்களா?
தமிழக வெற்றி கழகம் வந்து சின்ன பயிர்களை வச்சு அவன் யூஸ் பண்றியா. நான் கட்சிக்காரன், DMK காரன், அதுக்குத்தே ஓட்டு போடுவேன்.
சரி, ஒருவேளை கூட்டணி அமையாம தமிழக வெற்றி கழகம் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அவனால விரல கூட சூப்ப முடியாது.
ஏன், எதனால சொல்றீங்க? அவங்களும் வந்து ஆட்சிக்கு நல்லது பண்றதானே வராங்க உள்ள.
நேத்து வரைக்கும் தான் இப்படித்தே ஆடுவியா? இவே வந்து தலைவரா வந்தா என்ன செஞ்சு முடியா நாட்டுக்கு?
ஆனா அடுத்த அஞ்சு வருஷத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து மக்கள் அவர் கையில கொடுத்தாங்க அப்படின்னு, விஜய் அவர்கள் கையில கொடுத்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்?
அவர் வந்து திரிஷா கூட இப்படி ஆடுவாரு, திரிஷா கூட இப்படி ஆடத்தே முடியும்.
ஆடாதீங்க, சொல்லுங்க.